லஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல்மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அரசாங்கம் மலையக மக்களை ஏமாற்றுகிறது, ஆவேசமடைந்த ஜீவன் எம்பி. இடமாற்ற கொள்கையில் அனுர அரசாங்கம் பழிவாங்கல், வடக்கில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் தெரிவிப்பு. நாட்டின் போர் நடைபெற்ற இறுதி தருணத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்களின் விவகாரம் தொடர்பில் sarath fonseka பகீர் கருத்து. வெளிவரும் முக்கிய உண்மைகள். ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து கடற்றொழில் குடும்பங்களுக்கும் கச்சதீவுக்கு சென்று போராட்டம் செய்ய தீர்மானம். டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் மீண்டும் வேகமாக பரவும் அபாயம். 2 நாட்கள் காய்ச்சல் என்றால் உடனடியாக வைத்தியசாலையை நாடுமாறு அறிவுறுத்தல். நாடளாவிய ரீதியில் உள்ள மருந்தகங்களில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட மெய்வல்லுநர் போட்டியில் மன்னார் முருகன் மத்திய மகா வித்தியாலய மாணவன் சாதனை. யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி பாலத்திற்கு அண்மையில் பெண்ணின் சடலம் மீட்பு. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு மீண்டும் அழைப்பு. போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை. அனுர அரசாங்கத்துக்கு எதிராக கொழும்பில் மாபெரும் போராட்டம். ரணில், சஜித், நாமல் உட்பட பலர் ஒன்றிணைவு. லஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல்மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் மலையக மக்களுக்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். அதே நேரம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
මතක තබා ගන්න මේ තබන ලද පියවර කිසිසේත්ම ආපසු හරවන්නේ නැති බව.
நாங்கள் முன்னெடுக்கின்ற அந்த நடவடிக்கை ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம்.
මේක රටේ ව්‍යසනයක් අවසන් කළ යුතුයි.
இதற்கு முடிவு கட்ட வேண்டும்.
ඊළඟ අපේ රටේ මේ දුප්පත්භාවයේ ප්‍රධානම සාධකය අල්ල සහ දූෂණය.
எமது நாட்டினுடைய ஏழ்மைக்கு முதலாவது காரணம் லஞ்சம் வாங்குவதும் அதே போல ஊழலும்.
ඒ පැතිරී තිබුණේ ඉහළම දේශපාලන අධිකාරිය සිට පහළ රාජ්‍ය නිලධාරියා දක්වා මේ අල්ලස දූෂණය පැතිරී තිබුණා.
இந்த நாட்டிலே ஊழலையும் லஞ்சத்தையும் மேல் மட்டத்திலிருந்து நாங்கள் இல்லாமல் செய்கின்றோம்.
ඒ අවසන් කළ යුතුයි.
இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
ඒකට අපි ඉතාමත් දිගු පියවරන් රැසක් අරගෙන තිබෙනවා.
நாங்கள் மிக நீண்ட காரியங்களை நாங்கள் நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம்.
හැබැයි අපි දන්නවා මේ ක්‍රියාමාර්ග වලට එරෙහිව යන දේශපාලනය අනතුරුදායකයි.
இந்த நடவடிக்கைக்கு எதிரான சில அரசியல் செயல்பாடுகளும்
ඔවුන් සතු තියෙන මූල්‍ය බලය
அவர்கள் இருக்கின்ற பணபலம்.
அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வீட்டு ஆவணப்பத்திரங்கள் வெறும் காகித தாள்களை வழங்கும் ஒரு விளம்பர நிகழ்ச்சி மாத்திரமே என பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இன்று வழங்கப்படும் இந்த ஆவணமானது வழக்கமாக பயனாளர்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும். மேலும் வீடுகள் ஒப்படைக்கப்படும் போது ஒரு நிகழ்வு நடாத்தப்படும். இந்நிகழ்வானது 2000 வீடுகளை கையளிப்பது அல்ல, ஆனால் 2000 காகிதத்தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே என சுட்டிக்காட்டியுள்ளார்.
நீங்க வந்து நேத்து சொல்லி நீங்க நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க 12ஆம் தேதி நீங்க 2056 வீடுகள் வழங்குவீங்கன்னு. நீங்க வீடுகள் வழங்கல, சர்டிபிகேட் வழங்குனீங்க, உங்களுக்கு வீடு கிடைக்குதுன்னு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි ගරු මන්ත්‍රීතුමා.
அரசாங்கத்தை நீங்க எடுத்து ஒரு வருஷம் இன்னும் ஒரு வீடு கூட கட்டல.
ගරු අමාත්‍යතුමා.
හොඳයි. ඔව්.
ගරු ජීවත් දණ්ඩ
Honorable Minister, நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன்.
ජීවත් දණ්ඩ මන්ත්‍රීතුමා.
வீடை உடனே எடுத்து கொடுக்க முடியாது, அதை நானே ஏத்திக்கிறேன். நல்லாட்சி அரசாங்கத்துல 2000 சொச்ச வீடுகள் கட்டப்பட்டுச்சு. நான் அமைச்சரா இருந்த ஒரு வருஷத்துல 1300 வீடுகள் கட்டப்பட்டுச்சு.
ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් නේ.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்க வந்து மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க இந்த சபையில. நீங்க இன்னும் வீடு கட்டல.
ගරු ජීවත් දණ්ඩ මන්ත්‍රීතුමා ඔබතුමා ප්‍රශ්න අහන්න, ප්‍රශ්න අහන්න.
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, I am asking a question, honorable speaker, please stop cutting my mic. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எத்தனை வீடுகள் இந்த ஒரு வருஷத்துல கட்டியிருக்கீங்க? ஒப்புகள் அது எப்ப தயார் செய்யப்பட்ட ஒப்புகள்?
ගරු මන්ත්‍රීතුමා.
சம்பள பிரச்சனை, நீங்க சம்பளத்தை வழங்குறீங்களா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க. கேட்டா சொல்றீங்க பதற்றம் அடையிறோன்னு.
நாட்டில் போர் நடைபெற்ற இறுதி தருணத்தில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைய வருபவர்களின் விவகாரம் தொடர்பில் கோட்டாபாய ராஜபக்ஷ மற்றும் சவேந்திர சில்வா ஆகியோருக்கு இடையிலான உரையாடலை காணொலி பதிவு செய்த ஊடகவியலாளர் கொலை செய்யப்படும் நோக்கத்துடன் தேடப்பட்டதாக ஃபீல்ட் மார்ஷல் sarath fonseka தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்காவில் வாழ்வதாகவும் sarath fonseka சுட்டிக்காட்டியுள்ளார்.
එතකොට ඒ වගේ ඒ එක ළමයෙක්, ඒ සිංහල ළමයා එතන දවස් දෙකකින් එංගලන්ත යුනිවර්සිටි එකට යන්න ඉඳලා තියෙනවා. දවස් දෙකයි. අල්ලගෙන ගිහලා මරලා දැම්මා. එතකොට ඒ වගේ පජාති නින්දිත වැඩ කරන කරන්නාගොල්ල වගේ අයට.
இடமாற்றம் கொள்கையில் தற்போது உள்ள அரசாங்கம் பழி வாங்குவதாகவும் அதற்கெதிராக வடக்கில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் உபத்தலைவர் ஆ. தீபன் திலீசன் தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் கலந்துரையாடலும் ஊடக சந்திப்பும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
திட்டமிட்டு ஆசிரியர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள். விசேடமாக எங்களுடைய தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுடைய உறவுகள், தொழிற்சங்க உறுப்பினர்கள் ஏற்கனவே வெளிமாவட்ட சேவை, வெளிமாவட்டத்தை ஒத்த சேவைகள் செய்திருந்த பொழுதிலும் கூட ஜேவிபி சார்ந்த அரச தொழிற்சங்கம் ஒன்றினுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் காரணங்களுக்கு அதனோடு சேர்ந்து இயங்குகின்ற ஒரு அதிகாரியும் இணைந்து இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய முறைகேட்டை செய்திருக்கிறார்கள். அவருக்கு எதிராக நாங்கள் விசாரணை ஒன்று கோர இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த பழிவாங்கல் மூலமாக நடைபெற்ற இடமாற்றங்கள் அனைத்தும் முறைகேடான இடமாற்றங்கள் அனைத்தும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து கடற்றொழில் குடும்பத்தினரும் படகுகளில் சென்று கச்சதீவில் தஞ்சமடையும் போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாக தமிழக விசைப்படகு கடற்றொழில் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜேசுராஜா தெரிவித்துள்ளார். அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரத்தில் இடம்பெற்ற போராட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கடல்ல கால் வைக்கிறதுக்கு அச்சப்பட்டு மாற்று மாநிலங்கள் நோக்கி மீனவர்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல இல்லாத சம்பவம் இன்னைக்கு ராமேஸ்வரம் துறைமுகமே சுடுகாடு மாதிரி இருக்கு. கடலுக்கு அனுப்பி விட்டுட்டு மீனவ குடும்பங்கள்லாம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் உடனடியாக இலங்கை அரசாங்கத்துக்கு பேசி எங்களுடைய மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்யறதுக்குண்டான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றதுதான் மீனவர்களுடைய கோரிக்கை.
இலங்கையில் தற்போது நிலவும் காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் மீண்டும் வேகமாக பரவ ஆரம்பித்துள்ளதால் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு டெங்கு ஒழிப்பு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் பிரசீலா சமரவீர வலியுறுத்தியுள்ளார். மேலும் காய்ச்சல் 2 நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள மருந்தகங்களில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. மருத்துவமனைகள் இன்னும் முக்கிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களின் கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக அந்த கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான 38வது தேசிய மட்ட மெய்வல்லுநர் போட்டியில் மன்னார் முருங்கன் மத்திய மகா வித்தியாலய மாணவன் கமில்டன் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார். அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட மெய்வல்லுநர் போட்டிகள் கொழும்பு தியகம ராஜபக்ச மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது. ஆண்களுக்கான நீளம் பாய்தல் போட்டியில் முருங்கன் மத்திய மகாவித்தியாலயத்தை சேர்ந்த மாணவன் கில்டன் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கப்பட்டி பாலத்திற்கு அண்மையில் பெண்ணின் சடலம் ஒன்று காலை கரையொதுங்கியுள்ளது. 18 முதல் 22 வயதிற்குட்பட்ட பெண்ணின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உயிரிழந்த பெண்ணின் விவரம் இதுவரை வெளியாகவில்லை. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு மீண்டும் அழைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. அதன்படி விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா என அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்த வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான மகளிர் உலக தலைவர்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஹரிணி அமரசூரிய இன்று காலை சீனாவின் பெய்ஜிங்கி நகரை சென்றடைந்துள்ளார். சீன அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்றிரவு நாட்டிலிருந்து புறப்பட்டிருந்தார். இன்று காலை சீனாவின் பெய்ஜிங்கி நகரை சென்றடைந்த பிரதமருக்கு சீன வானொலி மற்றும் தொலைக்காட்சிக்கான இணை அமைச்சர் காவ் சுமின் வரவேற்றுள்ளார். பயணத்தின் முதல் நாளான இன்று பிரதமர் தடை செய்யப்பட்ட நகரம் மற்றும் சீன பெருஞ்சுவரை பார்வையிட்டுள்ளார். கொக்குவில் பிரம்படி படுகொலையின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக பிரம்படி சந்தியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.
1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் திகதி கொக்குவில் பிரம்படி பகுதியில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்களை இந்திய ராணுவம் கொலை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சர்வாதிகார போக்கிற்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக கொழும்பில் மாபெரும் எதிர்ப்பு பேரணியொன்றை நடத்த எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டுள்ளன. இந்த பேரணியை நவம்பர் 11ஆம் திகதி நடத்துவதற்கும் பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பங்களிப்புடன் நடத்துவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர மற்றும் துமிந்த திசாநாயக்க தரப்பும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் தயாஸ்ரீ ஜெயசேகர ஆகிய தரப்புகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளன.